வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாண்டியராஜன். அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் உஷாதேவி. 20 மே 1987, 5:45 பிஎம்ங்க. சிவகாசியில் பிறந்திருக்காரு. சதயம் கும்பங்க, துலா லக்கணம். இப்போ இவர் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகங்க. பரிகார செவ்வாயும் பொருந்தும். தம்பி பாருங்க. இவங்க வந்து ஓன் ஷாப் ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்க. கூட பிறந்தது மூணு பேர். மூணு பேர்த்துக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. தம்பி இவர் மட்டும்தான் இருக்கார். பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்காங்க. இவங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா தலைமலை காத்த ஐயனார், ஸ்ரீவில்லிபுத்தூருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. வாழ்க வளமுடன்.